ஹாய், இன்றைக்கி வந்து நான் வெற்றிகரமாக நாலாவது மாடிக்கு வந்திருக்கேன். அது இது ஆமாம், நாலாவது வீடு இது தெரிஞ்சுக்கிட்டு. எனக்கு வீட்டில் வந்து கீழே ரெண்டு மூணு பேர் இருக்கும். ஸோ இது வந்து சும்மா எங்கள் மாமா வந்து கட்டி வச்சுருக்காங்க. குட்டியாக தான் இருக்கும், அழகாக இருக்கும். இந்த வீடு பார்க்குறீங்களா? வாங்க பார்க்கலாம். Welcome to my குட்டி வீடு. ஸோ இது வந்து சூப்பராக இருக்கும். எங்கள் மாமனார் வந்து ஆசையாக ஒரே ஒரு ரூம் மட்டும் போடலாம், கிச்சன் போடலான்னு கட்டி வச்சாங்க. ஹால் இதுதான். ஹால்லேயே வந்து கிச்சனும் இருக்குது. எங்கள் டிவி வச்சுக்க ஸ்லாப்பும் இருக்குது. எங்கள் மாமனார் எனக்கு மட்டும் ஸ்லாப்பே வச்சு கொடுக்கல, மற்ற எல்லா வீட்லேயும் வளைச்சி வளைச்சி ஸ்லாப் வச்சுருக்காங்க. இதுக்குன்னே நான் ஒரு நாள் எங்கள் மாமனார்ட்ட சண்டை போட போகிறேன். இதை பார்த்தீங்கன்னா ஹாலில் வந்து ஒரே ஒரு குட்டி ரூம் இருக்கா. இந்த ரூம் எப்படி இருக்குது? நல்லா தான் இருக்குது பாருங்கள். ஸோ இங்கே வந்து குட்டியாக ஒரு ஜன்னல் வச்சுட்டு இங்கேயுமே ரூமு ஸ்லாப் வச்சுருக்காங்க. ஸோ வந்து இது வந்து இப்போ கட்டின வீடு. இங்கே வந்து எதுவுமே இல்லை, குட்டியாக கட்டி வச்சுருக்கோம் இப்போதைக்கு. அழகாக இருக்கும் ஆனால் பார்க்க குட்டியாக இருந்தாலும். ஸோ இது எப்படி இருக்கும் அப்படின்னு நான் மூடி வச்சுட்டு போயிடுறேன், இல்லாட்டி எங்கள் மாமனார் வித்துட்டோம். ஆக்சுவலி நான் எதுக்கு மொட்டை மாடிக்கு வந்தேன்னா, எங்கள் அம்மா ஊருக்கான்னு ஒன்று போட்டாங்க. அது என் பசங்கக்கிட்ட நான் மாடியில் காய வைங்க, எடுத்துகிட்டு வந்து கொடுங்கன்னு சொன்னேன். எடுத்துகிட்டு வந்து கொடுக்கல. ஸோ வந்தால் இங்கே வந்து எங்கள் கொழுந்தனார் வந்து கத்திரிக்காய் செடின்னு ஒன்று போட்டாங்க. அது வீணாக போயிடுச்சு, பூச்சிலாம் அரிச்சு வீணாக போயிடுச்சு. ஹாய், சத்தம் போடாதீங்கப்பா. இதுதான் எங்கள் மம்மி செஞ்சு கொடுத்த ஊருக்கா. நல்லா இருக்குது, நான் சாப்பிட்டு பார்த்து சொல்கிறேன். அடுத்து இங்கே ஒரே சவுண்டாக இருக்குல்ல, நான் எட்டி பார்த்தா எங்கள் வீட்டில் எல்லாம் ஹாஸ்பிட்டல் ஹாஸ்பிட்டல்னு சொல்லுவேன். ஸோ பாருங்கள், இது எல்லாமே ஹாஸ்பிட்டல் தான். ஸோ உங்கள் கண்ணுக்கு தெரிகிற அங்கேருந்து இது எல்லாமே ஹாஸ்பிட்டல் தான். ஸோ இது என்னன்னாக்கா, இதுதான் எங்கள் ஊர் விருதாச்சலம் ஜிஹெச். ஸோ இப்போ புதுசாக வந்து நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு எட்டு ஒம்பது மாடி வரைக்கும் கட்டி வச்சுருக்காங்க. ஸோ புதுசாக கட்டிக்கிட்டு இருக்காங்க. ஒரே சவுண்டாக இருக்கும் எப்போ பார்த்தாலும் இங்கே. அப்புறம் அந்த ஜிஹெச்சில் வந்து நிறைய பூலாம் வச்சுருக்காங்க. ஜூம் பண்ணி காட்டுறேன், தெரியுதான்னு பாருங்கள். இது வந்து ஒரு நர்ஸு வந்து டெய்லி தண்ணி ஊற்றிட்டு போவாங்க, நான் பார்ப்பேன். ஸோ இங்கே வந்து இது ஒரு ஃப்ளாட்டு. ஸோ அங்கே வந்து ஏதோ பண்ணிக்கிட்டு இருக்காங்க, அதான் சவுண்டாக இருக்குது. ஸோ இதை பார்த்தீங்களா, இதுதான் எங்கள் ஏரியா. மொட்டை மாடிக்கு வந்து நான் ரொம்ப நாள் ஆச்சு. ஏன்னா நான் வந்து செகண்ட் ஃப்ளோருக்கு வரணுமா, என்னால் ஏறி வரத்துக்கு முடியலன்றதுனால நான் அப்படியே வந்துட்டுருக்கேன். சுற்றி பாருங்கள், சுற்றிலுமே ஹாஸ்பிட்டல் தான். எங்கள் வீடுங்க கம்மியாக தான் இருக்கும். ஸோ அது ஃபுல்லாகவே வந்து அங்கே தெரியுதுல்ல, கண்ணு கெட்டின தூரத்துலேருந்து இது வரைக்குமே.